நல்லா தெரியுது இது ஆபாசம் அசிங்கம்னு சொல்லிட்டு, என்ன நீயும் பார்க்கலன்னு சொல்கிறான், அந்த வீடியோவை பார்க்கணும். இப்போ நான் சொல்கிறேன் கேட்டால் அந்த வீடியோ என் பார்வைக்கும் வரல, நான் பார்க்கவும் கிடையாதுன்னு. ஆனால் அவன் சொல்கிறேன் கேட்டால் நான் வீடியோ பார்க்கல, ஃபோட்டோவை பார்த்தேங்கிறான். ஒரு நடிகை பப்ளிக்காக வந்து நான் நிர்வாணமாக கூட நான் நடிக்க தயார்னு சொல்லும் போது அதை யாரும் கண்டித்து பேச மாட்டேங்கிறீங்க. எந்த ஊடக பொறுக்கிகளும் அதை பேசுறதே கிடையாது. எப்படி இப்படி நீ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அது அப்போ உரிமைன்னுறானுங்க. இதெல்லாம் ஒரு வேலையா? எவ்வளோ நாட்டில் விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. இன்னும் சிறகடிக்க ஆசை நடிகை வந்துன்னா ஸ்ருதி நாராயணன் ஆபாச வீடியோ வந்துச்சு, அதை கண்டிக்கிறேன் அதை கண்டிக்கிறேன் கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் அதை பற்றி தான் பேசிட்டு கிடக்குறானுங்க. இப்படி ஆபாச வீடியோ வந்து வெளியாயிருக்கு, நான் அதை பார்த்தது ஸ்ருதி நாராயணன் தான் அப்படின்னு சொல்ல துப்பு இருக்கா இவங்களுக்கு எவனாச்சும்? அப்போ இல்லாத ஒரு விஷயத்த கேட்டிங்கன்னா அந்த பொண்ணோட பேரையும் போட்டு அப்புறம் காஸ்டிங்ன்ற விஷயத்தை வச்சு மையப்படுத்தி பேசுகிற மாதிரி உருட்டுறானுங்க. எதுக்குன்னு கேட்குறேன் நான். உச்சபட்சமாக நான் பார்க்குறேன், எல்லாருமே பேசிட்டு இருக்கிறான். நேற்றுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறான். அவன் கேட்டால் போகிற இடத்துல என்னை இதே கேட்டுருக்கான். நான் இதை இப்படி பேசணுன்றதுக்காக நான் வந்தேன். ரொம்ப கண்டிக்கத்தான் வந்து யூடியூப் தரம் போனதுக்கு காரணமே இந்த மாதிரியான வீடியோக்கள் பேசுறது தான்.
சார், சமீபத்தில் சிறகடிக்க ஆசை சீரியலில் நடித்த ஒரு நடிகை, அதாவது ஸ்ருதி நாராயண், அவங்களது அந்தரங்க வீடியோ வெளியானது. அதை வைத்து பல பேர் பலவிதமான விமர்சனம் பண்ணுறாங்களே, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எனக்கு இதில் வந்து இந்த பொதுவாகவே இந்த நடிகைகளுடைய இந்த லீக்குடு வீடியோன்றாங்க இல்லையா, அந்த ஆபாச வீடியோன்றது, இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக கண்டிக்க தகுந்த ஒரு விஷயம். இதை வந்து ஊடகங்கள் ஏன் வந்து இதை ஒரு ஒரு ஆபாசம் அசிங்கம் இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கணவன் மனைவி உறவு மட்டும்தான் சார் தாம்பத்தியம், அது புனிதமானது. இங்கே இது வந்து ஆபாசமான ஒரு விஷயம், அசிங்கமான ஒரு விஷயம். இதை எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் இவ்வளோ வெளிச்சம் கொடுக்குறாங்க? வேற ஏதோ ஒரு மீடியா டைவர்ஷனுக்காக இதை பண்ணுறாங்களான்னு கூட சில நேரங்களில் சந்தேகம் வருது. இதுக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நடிகையோட நடிகை பேரை கூட சொல்கிறது எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. பாவம் எதுக்குன்னு கேட்குறேன் நான். இதுக்கு முன்னாடி பிரபலமான நடிகை இன்னொரு வந்து சினிமாவில் கோல் வச்சுற நடிகை, இது கூட பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய பாத்ரூமில் குளிக்கிற காட்சி வந்து வெளியாயிடுச்சு, அதே மாதிரி குளியல் அறை காட்சியெல்லாம் வந்து வெளியாயிடுச்சு, லீக் ஆயிடுச்சு சொல்லிட்டு பெரிய விவாதமாயிட்டு வந்து கேட்டால், அதுவும் கடந்த ஒரு 6 மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன், ஒரு நடிகையோட வந்து குளியல் காட்சியெல்லாம் வெளியாயிடுது. அந்த நடிகை வந்து கேட்டால் நான் இல்லை அது இல்லை இப்படி ஏதோ சொன்னாங்க. ஆனால் வந்து பல ஊடகங்கள் கேட்டால் அதை உறுதி பண்ணாங்க, அந்த மாதிரி தான் அதில் அந்த வீடியோவில் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ இந்த சீரியல் சிறகடிக்க ஆசையில் அந்த சீரியல் இருக்கிற அந்த ஸ்ருதி நாராயணன், நான் என்ன கேட்குறேன்னா, இது வந்து சினிமாவில் தான் இந்த மாதிரி வந்து ஒரு நடிகை வந்து மார்க்கெட்டை ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக இது மாதிரி பொய்யான அல்லது வந்து கேட்டினா வந்து இல்லை திட்டமிட்டே கூட செய்து விளம்பரத்துக்காக பண்ணுறாங்கன்னு கூட சில சர்ச்சையான விஷயங்கள்லாம் இருக்குது சார். ஆனால் ஒரு டிவி சீரியல் வந்து குடும்பங்கள் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு சீரியலில் ஒரு நடிகை வந்து இப்படியான காட்சிகள் வந்து வெளியாகிறதும் அதை வந்து ஊடகங்கள் இருந்து மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சில ஊடகங்கள் நான் பார்க்குறேன், அதை பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு பேசுகிறான்.
பேசவே கூடாதுன்ற அதுக்காகவே நான் இப்போ பேசுகிறேன் இந்த விஷயத்தை. ஏன்னு கேட்டால் நல்லா தெரியுது இது ஆபாசம் அசிங்கம்னு சொல்லிட்டு, என்ன நீயும் பார்க்கலன்னு சொல்கிறான், அந்த வீடியோவை பார்க்கல. இப்போ நான் சொல்கிறேன் கேட்டால் அந்த வீடியோ என் பார்வைக்கும் வரல, நான் பார்க்கவும் கிடையாது. ஆனால் அவன் சொல்கிறேன் கேட்டால் நான் வீடியோ பார்க்கல, ஃபோட்டோவை பார்த்தேங்கிறான். எதுக்கு இந்த வேலை அசிங்கமான வாழ்க்கை? இதை தவிர்த்துட்டு சார் ஊடகங்கள் விவாதிக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது சார். அது அரசியலாக இருக்கட்டும் அல்லது சினிமாவாக இருக்கட்டும், சினிமாவோட வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா விவாதிக்கக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு என்ன சார் டிவி சீரியல் கூட நான் சொல்கிறேன், குடும்பங்கள் குழந்தைகளோட உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு சீரியலில் வந்து இப்படி ஒரு நடிகை வந்து இந்த மாதிரி ஒருன்னா அதை வந்து பெரிய அளவில் அதை வந்து விவாதிக்கலாம். அதுன்னு கேட்டால் அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து அது பெரிய அளவில் இங்கே வந்து சமூகத்தில் ஏதாவது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த கிடையாது. யாரோ எங்கேயோ விட்டான், எவனோ ஒருத்தன் 10 பேர் பார்த்தான், அதை உடனே வந்து கேட்டிங்கன்னா எல்லாரும் உட்காந்துட்டு பார்க்காதவங்கலாம் கூட அந்த வீடியோவை நான் பார்க்கவே இல்லைன்றான், ஆனால் அதை பற்றி பேசுகிறான். இது தேவையே இல்லாது. எனக்கு என்னன்னு கேட்டால் நான் இப்போ பேசுறதே முழுக்க முழுக்க ஊடகங்கள் வந்து கேட்டினா கிட்டத்தட்ட ஒரு ஆபாச போதையில் இருக்கிறானுங்க. அந்த யூடியூப்பில் இருக்கிறவங்களாம் போயும் போயும் ஒரு அசிங்கமாக வந்து வந்து ஒரு பொண்ணோட நிர்வாண விஷயத்தை போயிட்டு அவன் அவன் இஷ்டத்துக்கு அளந்து பேசிட்டு கிடக்குறான். ரொம்ப அசிங்கமாக இருக்குது. இதை பேசவே கூடாதுன்ற நான். யாரோ இப்போ பப்ளிக்கில் அந்த வீடியோ வந்தால் கூட சார் எவனோ ஒரு 10 பேர் தானே பார்த்தான், அதோட போயிடுச்சு, அவனோட போக போகுது. அதை பேச இப்போ அந்த நடிகை என்ன சொல்கிறான்னு கேட்டால் அது வந்து ஏஐ என்னுடைய இதுவே கிடையாது, நான் ஒரு பெண், தயவு செஞ்சு என்னை வந்து இந்த மாதிரி வந்து என்னை அசிங்கப்படுத்தாதீங்க, நான் ஒரு பெண்ணுன்றதை மறந்துடாதீங்க அப்படிலாம் பேசும்போது நம்ம பார்க்க கஷ்டமாக இருக்குது. இது வந்து ஒரு நடிகை பப்ளிக்காக வந்து நான் நிர்வாணமாக கூட நான் நடிக்க தயார்னு சொல்லும் போது அதை யாரும் கண்டித்து பேச மாட்டேங்கிறீங்க. எந்த ஊடக பொறுக்கிகளும் அதை பேசுகிறதே கிடையாது. எப்படி இப்படி நீ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அது அப்போ உரிமை நீர்றானுங்க, உரிமை நீர்றான். என்ன ஒரு நடிகை சொல்கிறேன் நான் நிர்வாணமாக கூட நடிக்க தயாரும் போது அதை உரிமை நீர்றான். அது சம்மந்தமாக கண்டித்து ஒருத்தனுக்கும் பேச துப்பு கிடையாது. ஆனால் ஒரு ஒரு ஆபாச வீடியோ வந்துச்சுன்னா அதை வந்து சிலாகிக்கிறானுங்க. ஆளாளுக்கு பேசி பேசி கேட்டினா வந்து அசிங்கமாக இல்லை? இதெல்லாம் ஒரு வேலையா? எவ்வளோ நாட்டில் விவாதிக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. இன்னும் சிறகடிக்க ஆசை நடிகை வந்து வந்துன்னா ஸ்ருதி நாராயணன் ஆபாச வீடியோ வந்துச்சு, அதை கண்டிக்கிறேன் அதை கண்டிக்கிறேன் கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் அதை பற்றி தான் பேசிட்டு கிடக்குறானுங்க. தப்புலையா அந்த பொண்ணை போட்டோவை போடுறீங்க, அசிங்கமாக தப்பு இல்லையா அது? யாராவது பார்த்து சார் நீங்கள் எவனாவது மீடியாவில் அத்தனை பேரும் கேட்குறேன், நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்டால் பார்க்கலன்றான். அப்போ பார்க்காத ஒரு விஷயத்தை எதுக்குடா நீங்கள் போடுறீங்க? இல்லை ஒருத்தர் பேட்டி கொடுக்கும்போது சொல்லணும், ஆமாம் நான் பார்த்தேன், இப்படி ஆபாச வீடியோ வந்து வெளியாயிருக்கு, நான் அதை பார்த்தது ஸ்ருதி நாராயணன் தான் அப்படின்னு சொல்ல துப்பு இருக்கா இவங்களுக்கு எவனாச்சும்? அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பொண்ணோட பேரையும் போட்டு அப்புறம் காஸ்டிங்கிற விஷயத்தை வச்சு மையப்படுத்தி பேசுகிற மாதிரி உருட்டுறானுங்க. எதுக்குன்னு கேட்குறேன் நான். காஸ்டிங்னா காமனாக நீ பேசுகிறேன்னு சொன்னால் அப்போ அங்கே அந்த பொண்ணோட போட்டோ வரக்கூடாது இல்லை, ஸ்ருதி நாராயணன் போட்டோ வரக்கூடாது இல்லை.
அப்போ இதே மற்றவங்க சாதாரணமாக வந்து கேட்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்க வந்து பொண்ணுங்களுடைய ஃபோட்டோவை வந்து வெளியிடுவீங்களா நீங்கள்? அப்போ மட்டும் எவ்வளோ வந்து உங்களுக்கு வலிக்குது? உங்களை பற்றி பேசுனா எவ்வளோ வலிக்குது நான் கேட்குறேன். அதான் சகிலா வந்து பேசுனாங்க. இதே உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒரு பொண்ணை சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது? நீ பார்க்காத ஒரு வீடியோ எதுக்கியா பேசுகிற? பார்க்கல, நீ வீடியோ பார்க்கல, ஸ்ருதி நாராயணனுடைய வீடியோவை ஆபாச வீடியோ நீ பார்க்கல, பார்க்காத நீ எதுக்கு அந்த பொண்ணை வந்து பற்றி பேசுகிறீங்க? தம்பில் எப்படி வந்து அந்த பொண்ணோட போட்டோ வைக்கிறீங்க? நடிகைனா உங்களுக்கு அவ்வளோ கேவலமா? தப்பு இல்லையா சார் இது? யாராக இருந்தாலும் அதை செய்யக்கூடாது சார். நான் ரொம்ப வருத்தப்படுறேன். நீங்கள் முழுக்க முழுக்க அந்த வீடியோவை நான் பார்த்தேன். இது மாதிரி வந்து ஆபாச வீடியோ வந்து ஸ்ருதி நாராயணன் வெளியிட்டிருந்தாங்க, அவங்க சம்மந்தமாக வெளியாகிருக்கு அப்படின்னு பேசினா பரவாயில்ல. ஒன்று ஸ்ருதி நாராயணனை வந்து நீங்கள் வந்து திட்டுற மாதிரி பேசுகிறீங்க, இல்லை அந்த வீடியோவில் ஒருத்தன் எவனோ வந்து மறைஞ்சிருக்கான்ல அவன் வந்து பார்த்தீங்கன்னா முகம் காட்டாதவனை பற்றி பேசுகிறீங்க, ஒரு உரையாடல் நடந்திருக்குன்றீங்க. இப்போ அவங்க மொத்தமே ஃபேக்குன்றாங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? தப்பு இல்லையா இது? தயவு செய்து நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து ஒரு நடிகையோட நானும் ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை பாருங்கள, ஒரு 4 மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு நடிகையோட லீக்குடு வீடியோன்னு சொல்லி போட்டு அதை போட்டு சிலாகிக்கிறீங்க. நோக்கம்தான் என்ன உங்களுக்கு? தப்பான விஷயம் இல்லையா அது? ஒன்று அந்த வீடியோ அந்த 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 நடிகையை கூப்பிட்டு நீங்கள் நேர்காணல் பண்ணுங்கள். அந்த நடிகை வந்து உண்மையிலேயே அது மாதிரி வந்து வெளியிட்டாங்களா கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் செய்தி போடுங்க. செய்தி போடுறதா இருந்தால் கூட இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் சார். இது யாருமே செய்யக்கூடாது. இப்போ அந்த அந்த நடிகையே வந்து இப்போ சப்போஸ் ஏதோ ஒரு வந்து தவறான ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இத்தனை பேர் இவ்வளோ பேசுகிறீங்கல்ல, தம்பளெல்லாம் வைக்கிறீங்களா, அந்த பொண்ணோட போட்டோ வைக்கிறீங்கள, தப்பு இல்லையா சார்? யாராக இருக்கட்டும், எந்த நடிகையாக இருந்தாலும் தவறு தானே சார் அது. நடிகைனா நீங்கள் டிவி சீரியல் நடிகைனா உங்களுக்கு அவ்வளோ இது, சினிமா நடிகைனா இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து லீக்குடு வீடியோன்னு பேசுவீங்களா? பகிரங்கமாக சொல்லுங்கள், ஆமாம் நான் பார்த்தேன் வீடியோனா எவனா தைரியம் இருக்கா? நான் அந்த மாதிரி ஒரு லீக்குடு வீடியோவை நான் பார்த்தேன்னு சொல்கிறது தைரியம் இருக்கா எவனாச்சுக்கும்? எனக்கு அமிச்சாங்க நான் பார்த்தேன் அது உண்மைதான். அப்போ உண்மையே இல்லைன்னு தெரியும், அது மறுபடியும் அதை எதுக்கு விவாதம் பண்ணுறீங்க, விவாதிக்கிறீங்க, உட்காந்து பேசுகிறீங்க மெனக்கட்டு? தப்பு இல்லையா அது
சார்? அதே மாதிரி அவங்களுடைய இன்ஸ்டா பதிவை கூட அவங்க எல்லாமே ப்ரைவேட்டை போட்டிருந்தாங்க. கொஞ்ச நாள் கழித்து ஓப்பன் பண்ணாங்க, ஒரு சிறுமியோட புகைப்படத்தை போட்டு இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து யார் ஒரிஜினல் யார் டூப்புன்னு கண்டுபிடிக்க முடியுமா? அதே மாதிரி தான் அந்த வீடியோ வந்து ஏஐ தொழில்நுட்பத்தில் யாரோ ஏதோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி சரியான பதிலடியை கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சார்? அதுதான் சார் நான் சொல்கிறேன். இப்போ புரியல. இங்கே கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்ன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து நீங்கள் அதுவும் குறிப்பாக சென்சிட்டிவான மேட்ரு சார் இதெல்லாம். ஒருத்தருடைய ஆபாச வீடியோன்றது, நிர்வாண வீடியோன்றதெல்லாம் இது வந்து உண்மையாக வந்திருக்கா இல்லை ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு நல்லா தெரியும், டெக்னாலஜியில் வந்து இன்றைக்கி என்னென்னமோ பண்ணுறான். டெக்னாலஜியில் வந்து உச்சபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வேணாலும் சித்தரிக்க முடியும். அப்படியான ஒரு சூழலில் வந்து கேட்டிங்கன்னா இப்படி ஒரு ஆபாச வீடியோ வருதுன்னா முதல்ல அவங்கள கூப்பிட்டு கேட்டு இதை டிக்ளேர் பண்ண. அவங்க உண்மை இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா அதை பேசவே கூடாது என்ன கேட்டால். அதுதான் இந்த நீங்கள் சொன்ன விஷயத்துக்கு.
ஒரு ஒப்பீட்டு அளவில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ கிராஃபிக்ஸில் மாற்றுறது தான் பார்க்குறோம். 5 வயசுலேருந்து கிராஃபிக்ஸில் மாற்றிக்கிட்டே வந்து வயசான தோற்றத்தை கொண்டு வரதை காட்டுறாங்க, பார்க்குறோம். ஸோ டெக்னாலஜி வந்து உச்சத்தில் இருக்குது சார் இப்போது. அப்படி இருக்கும்போது கேட்டால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறது உண்மையாக கூட இருக்கும். அது ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து கொண்டு வந்தாங்கன்னு கூட இருக்கலாம். ஒரு டிவி சீரியலை தூக்கி நிறுத்தணுன்றதுக்காக கூட அதை பண்ணியிருக்க முடியும். என்ன சார் படம் வெற்றி அடையத்துக்கு ப்ரொமோஷனுக்கு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறானுங்க சார். அப்போ இதோட உத்தியாக கூட இருக்கலாம்ல, ஒரு சீரியலை வந்து தூக்கி நிறுத்தணுன்றதுக்காக கூட ஒரு உத்தியாக கூட இருக்கலாம்ல, இல்லை வேறு ஏதாவது ஒரு மீடியாவில் ஒரு விஷயத்தை டைவர்ட் பண்ணுறதுக்காக கூட இதை பயன்படுத்தலாம்ல. அப்போ அவசரப்பட்டு எதுக்காக நீங்கள் வந்து இப்படி ஒரு வந்து யாராக இருந்தாலும் பெண் தானே சார். தப்பு சார், ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. அது வந்து டிவி சீரியல் நடிகர் இருக்கட்டும், அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சினிமா நடிகையாக இருக்கட்டும், உச்சபட்சமாக நான் பார்க்குறேன். எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறான். நேற்றுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அவன் கேட்டால் போகிற இடத்துல என்னை இதே கேட்டுருக்கான். நான் இதை இப்படி பேசணுன்றதுக்காக நான் வந்தேன். ரொம்ப கண்டிக்கத்தான் வந்து யூடியூப் தரம் போனதுக்கு காரணமே இந்த மாதிரியான வீடியோக்கள் பேசுறது தான். இன்றைக்கி ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ் வந்துடும், பணம் வந்துடும். தப்பு இல்லை. விவாதிக்க வேண்டிய விஷயம் எவ்வளோ இருக்குது சார் நாட்டில், எவ்வளோ முக்கியமான விஷயம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு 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 1000 பொறுக்கிகள் பார்க்குறானுங்கன்றதுக்காக நம்ம இப்படிலாம் பேச தப்பு இல்லையா? இது சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு வரம்பு இருக்குல்ல எல்லாத்துக்குமே, எல்லாத்துக்கும் ஒரு வரம்பு இருக்குது சார். ஒரு சினிமா படம் வருது, அப்போ அதை சொல்லுங்கள். இப்போ ஃபயர்னு ஒரு படம் வந்தது, அதில் ஆபாச காட்சியில் ஒரு டிவி சீரியல் நடிகை நடிச்சிருந்தாங்க. அதை பற்றி பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அவங்க அதை நடிச்சிருக்கிறாங்க, அவங்களே அதை டிக்ளேர் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து கேட்டிங்கன்னா வந்து அவங்களே மறுக்கிற ஒரு விஷயத்த ஸ்ருதி நாராயணனே மறுக்கிறாங்க, நான் இல்லைன்ட்டு. அந்த மறுப்பு வெளியேறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் வெளியிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறீங்க. அது என்ன நியாயம்? அது தப்பு இல்லையா? அது சினிமாவில் ஆபாசம் நடித்த அந்த ராஷ்மிகா கூட நம்ம வந்து ஒரு ஒரு வரம்போட தான் நம்ம விமர்சனம் பண்ணுறோம். இப்படிலாம் இவங்க ஆபாச காட்சியை நடிச்சிருக்கக்கூடாது அப்படி தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த ஒரு நிர்வாண வீடியோ வந்து கேட்டினா இது வந்து சென்சார் செய்யப்பட்டதா? ஒன்றுமே கிடையாது. வெளியானதா சொல்லுங்க. நீ பார்த்தியா நான் பார்க்குறேன், நீ பார்த்தியா நான் பார்க்குறேன், நீ பார்த்தியா நான் பார்க்குறேன், யாருமே பார்க்கல. ஆனால் பார்க்காத விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக உருட்டின்னு இருக்கிறானுங்க இவனுங்க. இதே மாதிரி தான் நமக்கு ஒரு தடவை கண்டித்து பேசணும் தெரியுங்களா? இந்த லீக்குடு வீடியோ வந்து ஒரு நடிகை இது வந்து சொல்லிட்டு அப்போ நம்ம பேசணும். பார்க்காத ஒரு சார் எனக்கு ஃபோன் போட்டு கேட்குறான் சார், அது ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து வீடியோவில் வந்து இந்த மாதிரி போடுறது வந்து கண்டிக்க தகுந்ததுன்னு நம்ம பேசுகிறோம். அவன் எனக்கே ஃபோன் போட்டு கேட்குறான், சார் நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டீங்களான்னு கேட்குறான். எவ்வளோ மோசமாக இருக்காரு சார். எவ்வளோ படங்கள், எவ்வளோ புது படங்கள், எவ்வளோ படங்கள், 10-12 படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த படங்களை பற்றி பேசுங்க, சினிமா தொழில் வளரும். நீங்கள் டிவி சீரியல் கூட நீங்கள் பேசுங்க, ஒரு நல்ல ஒரு விஷயத்தை எடுத்து பேசுங்க.
ரொம்ப தப்பான ஒரு விஷயம் சார் இது. நடிகைகளுடைய அந்தரங்கத்தை பேசுறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கண்டிக்கத்தக்க. அதுவும் குறிப்பிட்டு சில பேர் இதுக்குன்னே இருக்கிறான், அவன் தான் உட்காந்து பேசுகிறான். தப்பு தப்புன்னு சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறம் யாரடா சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒரு நடிகையை பற்றி நீ சொல்கிற, பேரையே சொல்கிறீங்க, தம்பில் வைக்கிறீங்க, ஹெட்டிங்கில் நேம் போடுறீங்க, இது என்ன நியாயம் இது?
பொறுத்திருந்து பார்ப்போம் sir. Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.